ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மஹே சாந்தரூபாய திமஹி தன்ன சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். சந்நியாசமும் சாதுர்மாசியமும் அப்படிங்கிற தலைப்பில் இந்த சாதுர்மாசிய காலத்தில் இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக பார்க்குறோம். இந்த சாதுர்மாசிய விரதம் ஏன் இந்த காலத்தில் ஒரு சன்னியாசி 2 மாதம் ஒரு இடத்துல இருக்கார், 4 மாதம் ஒரு இடத்துல இருக்கார்னா, இந்த ஆடி மாதம் ஆரம்பித்தாலே ஆடி ஆவணிலாம் மழை வரக்கூடிய காலம் இல்லையா? இப்போ மழை பெய்யுறது, அங்கங்கே தமிழ்நாட்டில் மழை பெய்யுறது, எல்லா இடத்துலையும் பெய்யுறது, கேரளாவில் பெய்யுறது, கர்நாடகாவில் பெய்யுறது, மழைக்காலம் இது. இந்த மழை பெஞ்சு மண்ணில் இந்த மழை தண்ணி போச்சுன்னா இந்த மண்ணில் இருக்கிற சில புழுக்கள், சில புழு பூச்சிகள் வெளியில் வரும். வெளியில் வந்து என்ன பண்ணும், அது தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக ஒரு பாதுகாப்பான இடத்தை தேடி போகும் இல்லையா? நம்மளே இப்போ மழைன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ முன்னறிவிப்பு, பெரிய மழை அப்படின்னா எவ்வளவோ முன்னறிவிப்புகள்லாம் சொல்கிறேன். நம்ம என்ன பண்ணுறோம், மழையில் தான் திங்ஸ் நனையாமல் இருக்கணுமா, வெளியில் வச்சுருக்கோமா, தூக்கி உள்ளே வைக்கிறோம். சில ப்ரிகாஷனரி மெஷர்ஸ்லாம் நம்ம எடுக்கிறோம் அந்த டயத்தில். பாருங்க, மழை பெய்கிற போது இந்த புழுப்பூச்சிகள் தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மைக்ரேட் ஆகும். அப்போ ஒரு சன்னியாசி அந்த சாலையில் நடக்கிறார் அப்படின்னா அவரது பாதம் பட்டு ஒரு புழுவோ பூச்சியோ மடிய நேரிடலாம், அதாவது இறந்து போக நேரலாம். ஒரு சன்னியாச தர்மத்தில் ஒரு சன்னியாசி என்ன ஒரு பிரமாணம் எடுத்துட்டுருக்கார் அப்படின்னா, எனது காலத்தில் எந்த விதமான ஜீவராசிகளுக்கும் நான் ஒரு ஹிம்சையை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு எடுத்துட்டு இருக்கார். எல்லா சன்னியாசிகளும் அதை எடுத்துப்பார்.
ஒரு மாநிலத்தில் ஒரு முதல்வர் அப்படின்னா பதவி ஏற்றுக்கும் போது, ஒரு அமைச்சர் பதவி ஏற்றுக்கும் போது பதவி பிரமாணம் எடுத்துப்பார். எனக்கு உட்பட்டு நான் எந்த விதமான தவறையும் செய்ய மாட்டேன், எனது நாட்டிற்கு விசுவாசமாக இருப்பேன். அதுபோல் சில வாசகங்கள்லாம் வரும். பதவி பிரமாணம் எடுத்துட்டோம்னா அதன்படி நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதுபோல் ஒரு பிரதமர் பதவி எடுத்துட்டா அது போல் எடுத்துக்கணும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா சன்னியாசி சன்னியாச தர்மத்திற்குள்ள நுழைகிற போது அவர் அப்படி பதவி எடுத்துக்கிறார், பொறுப்பு எடுத்துக்கிறார். அதனால் எந்த ஜீவராசிக்கும் ஹிம்சை கூடாதுங்கிறதுக்காக ஒரு இடத்துல உட்கார்றது தான் சாதுர்மாசியம். மகாபெரிவாள்லாம் ஒரு கொசு தன்மேலே உட்கார்ந்து கடிச்சா கூட நம்ம என்ன பண்ணுறோம், பலார்னு ஒரு அட்டி அடிச்சிடணும், கொசுவை அடிச்சிடணும். நம்ம ஆத்துல எறும்பு போகிறதா ஓரத்தில் ஏதோ சர்க்கரை எங்கேயோ சிந்திருக்கும், அதுக்கு எறும்பு வரும். அந்த எறும்பை பார்த்தோன்னே உடனே சாக்கு லக்ஷ்மண் ரேகா கொண்டு வந்து அந்த கோடு போட்டுருவோம். எவ்வளோ இருக்குது, கரப்பாம்பூச்சிக்கு ஹிட்டுன்னு ஒன்று இருக்குது, அதை அடிப்போம். மகான்கள் எந்த காலத்திலும் எந்த ஜீவராசிக்கும் ஒரு ஹிம்சையை கொடுக்க மாட்டார். அதனால தான் ஒரு இடத்துல உட்கார்றோம். இன்னொன்று, இந்த சாதுர்மாசிய காலத்தில் ஒரு இடத்துல இருப்பான்னு சொன்னேன். ஒரு இடத்துல இருக்கிற போது அவர்களுக்கு நாம் என்ன பண்ணணும், பிக்ஷாவந்தனம் செய்யணும். ஏன் பிக்ஷாவந்தனம்? இந்த சாதுர்மாசிய காலத்தில் ஒரு சன்னியாசியை நாம் தரிசனம் செய்தால் நமக்கு நற்பலன்கள் கிடைக்கும். இந்த வாழ்க்கை எதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், மனிதனாக எதற்கு நாம் பிறப்பெடுத்திருக்கிறோம் அப்படின்னா புண்ணியத்தை நாம் சம்பாதிக்கணும். ஒரு புண்ணியத்தை எப்படி சம்பாதிக்க முடியும்? பணத்தை சம்பாதிக்கலாம் உழைத்தால், நண்பர்களை சம்பாதிக்கலாம் நாம் நேர்மையாக இருந்தால், நல்ல மனுஷால சம்பாதிக்கலாம் நம்ம உண்மையாக இருக்கணும் இல்லையா? ஒன்று ஒன்று சம்பாதிக்கிறதுனா அதுக்கான விலைன்னு ஒன்று இருக்குது, அதற்கு ஒரு விலையை நம்ம கொடுக்கணும். நீங்கள் புண்ணியத்தை சம்பாதிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதற்கு ஒன்று தான் சாத்வீக விஷயம், ஆன்மீகம் தான். அதுக்கு கடவுளை வணங்குறது, குருவை வணங்குறது, நல்ல மனசு வச்சுருக்கிறது, தான தர்மங்கள் செய்கிறது, மற்றவர்களுக்கு உதவிகரமாக இருப்பது, யாருக்கும் எந்த விதமான கெடுதலையும் நினைக்காமல் இருப்பது, மற்றவர்கள் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படாமல் இருப்பது, மனதிலே அகங்காரம் இல்லாமல் இருப்பது, செருக்கு இருமாப்பு எதுவும் இல்லாமல் இருப்பது, இப்படிலாம் இருந்தால் புண்ணியம் கிடைக்கும்.
இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மெல்லாம் புண்ணியத்தை தேடுறோமா, நம்மெல்லாம் புண்ணியத்தை சம்பாதிக்கிறோமா? இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இத்தனை நல்ல குணங்கள் இருந்தால் நம்மக்கிட்ட புண்ணியம் வரும். இந்த ஒரு மகானை வணங்குறதே புண்ணியம். ஒரு சாதுர்மாசிய காலத்தில் ஒரு மகானை வணங்கினா நமக்கு அதிக பலன் கிடைக்கும், புண்ணியம் கிடைக்கும். சரி, அடுத்தது அந்த மகானுக்கு பிக்ஷாவந்தனம் செய்தல். பிக்ஷாவந்தனம், இந்த பிக்ஷை அப்படிங்கிற வார்த்தை எதுலேருந்து வந்தது? நம்ம தமிழில் சொன்னால் பிச்சைன்னு சொல்லலாம். பிச்சை எடுக்கிறதுன்னு சொல்கிறோமே, பிச்சை எடுக்கிறதுன்னு சொல்கிறோமே. ஒரு பிச்சைக்காரன் ரோட்டில் பிச்சை எடுக்கலாம். ஒரு சன்னியாசி பிக்ஷைன்னு சொல்லுவோம், அதை பிச்சைன்னு சொல்லக்கூடாது. சன்னியாசி எடுக்கிறது பிக்ஷை. அந்த பிக்ஷை எப்படி பண்ணுவார் சன்னியாசி? ஒரு எடுத்துன்னு போய் ஒரு வீட்டில் போய் பவதி பிக்ஷாந்தேகி கேட்பார்னு சொன்னேன். இந்த சாதுர்மாசிய காலத்தில் ஒரு சன்னியாசி இருக்கிற இடத்திற்கு நாம் தேடி போய் நம்மால் இயன்றதை அவருக்கு கொடுக்கணும். பாருங்க எப்படிலாம் அந்த காலத்தில் வச்சிருக்கா. ஒரு சன்னியாசிக்கு நாம் கொடுக்கணும் இந்த காலத்தில். சன்னியாசிக்கு மட்டுமல்ல, அந்த பிக்ஷாவந்தன காலத்தில், இந்த சாதுர்மாசிய காலத்தில் யாரெல்லாம் அந்த மகானை தரிசிக்க வருகிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் அங்கே சாப்பாடு போடுவார். அந்த சாப்பாடு போடுறதுக்கும் நம்மால் முடிஞ்சதை நம்ம கொடுக்கணும். நம்மால் முடிஞ்சதை கொடுக்கணும். என்னென்ன கொடுக்கலாம்? ஒரு சன்னியாசிக்கு என்னென்ன கொடுக்கலாம்? அரிசி, பருப்பு, காய்கறிகள், வஸ்திரங்கள், ஒரு சன்னியாசி அணிந்து கொள்ளக்கூடிய வஸ்திரங்கள், அங்கு வரக்கூடிய அன்பர்கள் சாப்பிடுவதற்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாவற்றையும் கொடுக்கலாம். இப்போ பிக்ஷாபந்தனம் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். இப்போ Kanchi காமகோடி மடத்தில் பார்த்தோம் அப்படின்னா பிக்ஷாவந்தனம் ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு நாள் பிக்ஷாவந்தனம் இருக்கும். ஒவ்வொரு கோத்திரக்காரர்களுக்கும் ஒரு நாள் பிக்ஷாவந்தனம் இருக்கும். நிறைய பிக்ஷா, இதெல்லாம் பல வருடங்களாக தொடர்ந்து வரக்கூடிய ஒரு நடைமுறை. ஒவ்வொரு அமைப்பினரும் ஒரு நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாளில் பிக்ஷாவந்தனம் பண்ணுவார். இந்த பிக்ஷாவந்தனம் அப்படின்னா நம்ம மனசில் முதல்ல என்ன தெரியுமா இருக்குது? ஐயோ இதுக்கு நிறைய செலவாகுமோ, பிக்ஷாவந்தனத்துக்கு நிறைய பணம் கட்டணுமோ, நிறைய பொருள் வாங்கணுமோன்னு நம்ம மனசில் எல்லார் மனசுலையும் ஒரு எண்ணம் இருக்குது. பிக்ஷாவந்தனம்னா ஓ பிக்ஷாவந்தனம் பண்ணணுமா, என்னால் அவ்வளோலாம் செலவு பண்ண முடியாது நம்ம சொல்கிறோம். ஆனால் mahaperiyava சொல்லியிருக்கா, எவ்வளோ சிம்பிள் தெரியுமா பிக்ஷாவந்தனங்கிறது. ஒரு நிகழ்வில் mahaperiyava சொல்லியிருக்கா. என்ன நிகழ்வு? அடுத்த அனுபவத்தில் காணலாம். நன்றி, வணக்கம்.